அண்ணாதுரை அண்ணா இந்த பேரை சொல்லிதான் தமிழ்நாட்டுல எழுபது ஆண்டு காலம் புகழ்றவங்களும் சரி இகழ்றவங்களும் சரி இவருடைய பேரை சொல்லாம இங்க அரசியல் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட அண்ணாதுரையுடைய வாழ்க்கை, இவருடைய குடும்ப பின்னணி, இவருக்கு அரசியல் ஆர்வம் எப்ப வந்தது, யாரை பின்பற்றினாரு, அதுக்கப்புறம் பெரியார் கூட இவருடைய முரண்பாடு என்ன, பெரியார் மணியம்மையை கல்யாணம் பண்ணதுதான் இவர் அவரை விட்டு பிரிந்ததுக்கு காரணமா, அதுக்கப்புறம் ஆட்சி எப்படி பிடித்தார், இவர் எப்படி மரணம் அடைந்தார் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சுருக்கமா அவருடைய வாழ்க்கை வரலாறு நான் சொல்ல போறேன். சரி, நேரடியா வாழ்க்கை வரலாறுக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அண்ணா காஞ்சிபுரத்துல ஒரு எளிய நெசவாளர் குடும்பத்துல பிறந்த போது அது அடுத்த தெருவுக்கு கூட செய்தியாக இல்லை. நடராஜன் பங்காரு அம்மாள் இவங்க தான் அவங்களுடைய அப்பா அம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூணாம் தேதி அண்ணா இறந்த போது அது பல கோடி மக்களுக்கு பெரும் துயரம். ஏன்னா இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில பெரிய தலைவராக அவர் மாறியிருந்தார். அண்ணாவுடைய இறுதி ஊர்வலத்துக்காக சென்னையில குவிந்தவங்க எண்ணிக்கை மட்டும் ஒன்றரை கோடி அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த எண்ணிக்கை கின்னஸ் உலக சாதனை புத்தகத்துல பதிவாகி இருக்குதுன்னா பாத்துங்க அவருடைய சாதனையை. ரொம்ப எளிய குடும்பத்துல பிறந்த அண்ணா தமது சித்தி ராஜாமணி அப்படிங்கிறதுனால வளர்க்கப்பட்டிருக்கிறார். அவரது குடும்பம் கடவுள் நம்பிக்கை மிகுந்த குடும்பம். அதனால இயல்புலேயே அண்ணாவும் சின்ன வயதிலேயே கடவுள் நம்பிக்கை மிக்கவரா வளர்ந்திருக்கிறார். பின்னாட்கள்ல தமிழ்நாட்டின் பிரபலமான நாத்திக தலைவரான அண்ணா சிறு வயதுல பிள்ளையார் பக்தர் அப்படின்னு சொன்னா நீங்க நம்பித்தான் ஆகணும். காஞ்சிபுரம் பச்சையப்பன் பள்ளியில தான் பள்ளி படிப்பை முடித்த அண்ணா அதுக்கப்புறம் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில இன்டர்மீடியட் படிப்பை முடித்திருக்கிறார். ரொம்ப சாதாரண குடும்பத்துல பிறந்து ரொம்ப சராசரி மாணவரை போலவே பள்ளி படிப்பை முடித்த அண்ணாவுக்கு இந்த பச்சையப்பன் காலேஜில தான் அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்திய சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த காலேஜில அவர் சந்தித்த ஆங்கில பேராசிரியரும் நீதி கட்சியில செயல்பட்டவருமான வரதராஜன் அரசியலின் பக்கம் அண்ணாவின் கவனத்தை திருப்பி இருக்கிறார். மண்ணடியில இருந்த பேராசிரியர் வரதராஜனின் ரொம்ப எளிய நெரிசலான அறையில எப்போதும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மொச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அதுதான் அண்ணாவுக்கு குருகுரம் போல அமைந்த இடம். வரதராஜனோடு சேர்ந்து பேராசிரியர் வேங்கடசாமி அப்படிங்கிறவரும் அண்ணாவிடம் அரசியல் ஈடுபாடு ஏற்பட காரணமாக இருந்தவர். மோசூர் கந்தசாமி முதலியார், மணி திருநாவுக்கரசு முதலியோர் தமிழ் பேராசிரியர்கள் அண்ணாவுக்கு சங்க தமிழை கற்பித்திருக்காங்க. அவங்க கிட்ட கற்ற சங்க தமிழ் தான் பின்னாட்கள்ல அண்ணாவின் புகழ்பெற்ற மேடை தமிழுக்கு அடிப்படைன்னு சொல்லலாம். அண்ணாவோட பேச்சை நீங்க கேட்டிருக்கீங்களா? ஒரு நொடி கூட உங்க கவனம் அந்த பேச்சை விட்டு வெளியில வரவே வராது. அவ்வளவு ஒரு இனிய தமிழ்ல அடுக்கு மொழியில பேசக்கூடியவர்.
மேற்கொண்டு பட்டப்படிப்பு படிக்க முடியாத சூழ்நிலை அண்ணாவுக்கு. பச்சையப்பன் கல்லூரி முதல்வராக இருந்த சின்னத்தம்பி பிள்ளை அவரை பிஏ ஆனர்ஸ் படிக்கும்படி வலியுறுத்தியிருக்கிறார். கல்வி உதவித்தொகை கிடைக்கவும் பாடநூல் வாங்கவும் உதவுவதாக அவர் சொன்ன பிறகு அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில பிஏ ஆனர்ஸ் படிப்புல சேர்ந்திருக்கிறார். இதற்கு ஓராண்டு முன்பே இருபத்தோரு வயதுல அண்ணாவுக்கும் ராணி அம்மையாருக்கும் சம்பிரதாய முறைப்படி கல்யாணம் நடந்திருக்கிறது. இந்த இணையருக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறத தவிர அவங்களுடைய இல்லறம் நல்ல விதமாகவே சென்றதாக ராணியை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கிறார் எழுத்தாளர் ஆர் கண்ணன் அவர்கள். கல்லூரியில தவறாம வகுப்புகளுக்கு செல்கிற அண்ணா தீவிரமான படிப்பாளி. நீண்ட நேரத்தை நூலகங்கள்ல செலவிடுவாரு. கல்லூரி காலத்திலேயே தமிழ் ஆங்கில பேச்சு போட்டிகள்ல பங்கேற்பாரு. கல்லூரி மாணவர்கள் மத்தியில ரொம்ப பிரபலமாக இருந்த அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரி மாணவர் பேரவையின் பொது செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். எப்பவுமே இந்த காலேஜில் நடக்கிற தேர்தலில் யார் அங்க தலைவராக வர்றாங்களோ அவங்க அங்கிருந்து அப்படியே அரசியலுக்குள்ள வருவாங்க. ஆரம்ப காலகட்டத்துல அரசியல் அப்படித்தானே இருந்தது. சரி, ரெண்டு ஆண்டுகள் கழித்து அவர் கல்லூரி பொருளாதாரத்துறை மாணவர் சங்கத்தின் தலைவராக மாறியிருக்கிறார். படித்து முடித்ததும் காஞ்சிபுரம் நகராட்சியில எழுத்தராக ஆறு மாதம் வேலை செஞ்சிருக்கிறார். பிறகு சென்னை கோவிந்தப்ப நாயக்கன் நடுநிலைப் பள்ளியில தமிழாசிரியராக சிறிது காலம் வேலை செஞ்சிருக்கிறார். இதுக்கப்புறம் பிராமணர் அல்லாதார் அரசியல் இயக்கமாக இருந்த நீதி கட்சி செயல்பாடுகள்ல ஈடுபட தொடங்கி விட்டிருக்கிறார் அண்ணா. அது நீதி கட்சி தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருந்த காலம். அண்ணாவின் நீதி கட்சி தொடர்பு அவருக்கு ராஜாக்களோடும் பெரும் பணக்காரரோடும் கனவான்களோடும் பழகும் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனால் ரொம்ப எளியவர்களை பற்றிய கவலைகளோடு சமூக பாகுபாடுகளை அகற்ற பாடுபட்டு வந்த அலங்காரங்கள் இல்லாம கடும் மொழியில பேசிவிடக்கூடிய பெரியார் ஈவே ராமசாமியை தான் அண்ணா தலைவராக தேர்ந்தெடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு திருப்பூர்ல நடந்த செங்குந்த இளைஞர் மாநாட்டுல பெரியாரை முதன் முதலாக சந்தித்தார் அண்ணா. அப்போது முதல் பெரியார் அண்ணாவின் தலைவராக மாறி போனார். அப்போ நடந்த உரையாடல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த திமுக தொடக்க விழாவுல அண்ணாவே இப்படி நினைவு கூர்ந்திருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, பெரியார் என்னை பார்த்து என்ன செய்கிறாய் என்று கேட்டார். படிக்கிறேன், பரீட்சை எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உத்தியோகம் பார்க்க போகிறாயா என்று கேட்டார். இல்ல, உத்தியோகம் விருப்பம் இல்ல, பொது வாழ்வுல ஈடுபட விருப்பம் அப்படின்னு பதிலளித்தேன். அன்று முதல் அவர் என் தலைவரானார். நான் அவருக்கு சுவீகார புத்திரனாகி விட்டேன் அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஈரோடு சென்ற அண்ணா அங்கு பெரியாரின் குடியரசு மற்றும் விடுதலை நாளிதழ்களின் துணை ஆசிரியராக அறுபது ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். அப்போ அவருக்கு வயது இருபத்தி எட்டு. அந்த வயதுல அண்ணாவின் திறமையை கண்டு வியந்த பெரியார் அதே ஆண்டு துறையூரில் நடந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டை தலைமை ஏற்று நடத்தும் பொறுப்பை அண்ணாவுக்கு அளித்திருக்கிறார். எப்படி கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க அண்ணாவுடைய தலைமை பொறுப்பை பெரியார்.
அதே ஆண்டுல இன்னொரு முக்கிய சம்பவம் நடந்திருக்கிறது. சென்னை மாகாணத்துல ஆட்சியை பிடித்த ராஜாஜி பள்ளிகள்ல ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரைக்கும் இந்தி கற்பது கட்டாயம் அப்படின்னு ஆக்கியிருக்கிறார். இதை எதிர்த்து பெரியார் போராட்டம் அறிவித்தார். பெரியார், அண்ணா ஆகியோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அண்ணாவுக்கு நாலு மாத சிறைவாசம் விதிக்கப்பட்டிருக்கிறது. பெரியாருக்கு ஓராண்டு சிறை தண்டனை கிடைத்திருக்கிறது. இந்த முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற முழக்கத்தை முன்வைத்திருக்கிறார். அப்போது தமிழ்நாடு என்ற மாநிலமே உருவாகி இருக்கவில்லை அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். அது போலவே இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல சிறையில் இருக்கும்போதுதான் பெரியாருக்கு நீதி கட்சி தலைவர் பதவியும் தரப்பட்டிருக்கிறது. இதுவே பின்னால நீதி கட்சியையும் பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தையும் இணைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திராவிடர் கழகமாக ஆக்குவதற்கு ஒரு அடிக்கோலியதுன்னு சொல்லணும். நீதி கட்சியிலையும் திராவிடர் கழகத்திலும் பெரியாரின் தளபதியாக இருந்தவர் யார் தெரியுமா? நம்ம அண்ணா தான். இந்திய சுதந்திரம் குறித்து ஆலோசிக்கிறதுக்கும் ரெண்டாம் உலகப் போர்ல இந்தியர்களின் ஒத்துழைப்பை பெறுகிறதுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்தியா வந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவை சந்தித்து திராவிட நாட்டை தனி நாடாக அங்கீகரிக்கும்படி பெரியார் கோரிக்கை வைத்திருக்கிறார். அந்த சந்திப்பின் போது அண்ணா கூடவே இருந்திருக்கிறார். ஆனா இந்த கோரிக்கையை சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் ஏற்றுக்கொள்ளலையாம். இதை அடுத்து திராவிட நாடு கோரிக்கை நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நழுவி விட்டது என்று அண்ணா நினைக்க தொடங்கியிருக்கிறார். ஆனா திராவிட நாடு என்ற லட்சியத்தை அண்ணா அத்துடன் கைவிடவில்லையா. தன்னுடைய பத்திரிகைக்கு திராவிட நாடு அப்படின்னு அதனாலதான் பேர் வைத்திருக்கிறார். அந்த திராவிட நாடு என்ற லட்சியத்துக்கு தடையாக இருந்ததாக அவரும் பெரியாரும் நினைத்தவற்றுக்கு எதிராக தீவிரமாக செயல்பட்டிருக்கிறார். கம்பராமாயணம், பெரிய புராணம் ஆகிய நூல்கள் திராவிடர்கள் மீது ஆரியர்கள் வட இந்தியர்களின் ஆதிக்கம் செலுத்தும் வழி செய்வதாகவும் அதை அறிவுக்கு புறம்பாக இருப்பதாகவும் பெரியாரும் அண்ணாவும் தீவிரமா பிரச்சாரம் செய்தாங்க. கம்பராமாயணம், பெரிய புராணம் இந்த ரெண்டு நூல்களையும் தீயிட்டு கொளுத்தணும் அப்படின்னு அண்ணா வாதிட்டு இருக்கிறார். இந்த விவாதம் தீ பரவட்டும் அப்படிங்கிற பேர்ல நூலாகி வெளியாகி அப்போ பயங்கரமா பிரபலம் அடைந்திருக்கிறது. ஆரியமாயி, நீதி தேவன் மயக்கம், கம்பரசம் போன்ற சிறு நூல்களை எளிய நடையில் எழுதி அண்ணா வெளியிட்டிருக்கிறார். கம்ப ராமாயணத்துல இருக்கும் ஆபாசமான பகுதிகள் என்று தாம் கருதியவற்றை கம்பரசத்துல விமர்சனம் செய்திருக்கிறார் அண்ணா. இலக்கிய வளத்துக்காக கம்பராமாயணத்தை ஏற்கணும் அப்படின்னு வாதிட்டவர்களுக்கு அண்ணா என்ன பதில் சொன்னார் தெரியுமா? தங்கள் கலைகளும் வாழ்க்கை முறையும் வேறுபட்டது அப்படின்னு நிரூபிக்க முடிந்தால்தான் ரெண்டே ஆண்டுகள்ல தங்களுக்கு தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கையை முஸ்லிம்களால் முன்னெடுக்க முடிந்தது. ஆனா தமிழர்கள் ஆரியர்களின் வாழ்க்கை முறையையும் கலைகளையும் தங்களுடையது என்று ஏற்றுக்கொண்டதால் தன்னாட்சிக்கோ தன்மானத்துக்கோ அவர்களால போராட முடியல. கம்பராமாயணம் போன்ற இலக்கியங்கள் ஆரியர்களின் மேன்மையை பேசுது, தங்களை தாங்களே திராவிடர்கள் சிறுமையாக நினைக்கும்படி செய்யுது அப்படின்னு வாதிட்டு இருக்கிறார் அண்ணா. சரி, பெரியாரோட அண்ணாவுக்கு எப்ப முரண்பாடு ஏற்பட்டது தெரியுமா? திராவிடர் கழகத்தினர் கட்டாயம் கருப்பு சட்டை அணியணும் அப்படின்னு பெரியார் கொண்டு வந்த தீர்மானத்தை அண்ணா விரும்பவே இல்லை.
இதனால் சுயமரியாதை இயக்கத்தினர் சமூகத்துல தனிமைப்படுத்தப்படுவாங்க அப்படின்னு அண்ணா கருதினார். சில கூட்டங்களுக்கு அண்ணாவே வெள்ளை சட்டையில வந்து பேசியது பெரியார ரொம்ப எரிச்சல் படுத்திருக்கிறது. அண்ணாவின் புகழ் காரணமாக அவர் புறக்கணிக்கப்பட முடியாதவராக இருந்திருக்கிறார். எதையும் வலுவாக ஆனால் நாசுக்காக பேசும் அண்ணாவின் திறமை காரணமாக மாற்று கருத்து உடையவர்களையும் கவரும் ஆற்றல் அண்ணாவுக்கு இருந்திருக்கிறது. இப்படி பல விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா பெரியார் அண்ணா இடையே விரிசல் அதிகமாக ஆகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் பிரிட்டிஷாரிடம் இருந்து நேரடியாக பாகிஸ்தான் போல திராவிட நாடு அப்படிங்கிறத தனி நாடாக்கி விடுதலை பெறணும் என்று பெரியார் மேற்கொண்ட முயற்சி தோற்று போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல இந்தியா விடுதலை பெற்றது. வட இந்தியர்களிடம் திராவிடர்களின் எதிர்காலம் ஒப்படைக்கப்படுவதாக கூறி இதை பெரியார் துக்க தினம் அப்படின்னு வர்ணித்திருக்கிறார். ஆனால் இதை ஒரு சுதந்திரமான நாட்டுக்கான ஒரு ஜனநாயக அரசியலுக்கான வாய்ப்பாக அண்ணா பார்த்திருக்கிறார். இந்த விஷயத்திலையும் அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் முரண்பாடு இருந்திருக்கிறது. இந்த நிலையில எழுபது வயதை கடந்த பெரியார் தன்னை விட நாற்பது வயது குறைந்தவரான மணியம்மையை திருமணம் செய்ய முடிவெடுத்தது திராவிடர் கழகத்துக்குள் பெரும் புயலை கிளப்பி இருக்கிறது. இது கட்சிக்கு அவப்பெயர் கொண்டு வந்துரும் அப்படிங்கிற விமர்சனமும் எழுந்திருக்கிறது. இது வெறும் திருமணம் மட்டுமல்ல, பெரியார் தனக்கு பிறகு தனது மனைவியை தலைவராக்க பார்க்கிறார் அப்படிங்கிற விமர்சனமும் வந்திருக்கிறது. இந்த நிலையில அதிருப்தியாளர்கள்லாம் கூடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அண்ணா அதன் பொதுச் செயலாளர் ஆனார். பெரியார் இந்த புதிய கட்சியை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். முதல்ல திராவிடர் கழகத்தை போலவே தேர்தல் அரசியலில் ஈடுபடாத இயக்கமாகத்தான் திமுக இருந்திருக்கிறது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த இரண்டாவது பொது தேர்தலில் பங்கேற்று பதினஞ்சு எம்எல்ஏக்களை வென்றது. காஞ்சிபுரத்துல அண்ணா வெற்றி பெற்றார். ரெண்டு எம்பிக்களும் வென்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த அடுத்த தேர்தலில் திமுக ஐம்பது தொகுதிகளை வென்றிருக்கிறது. ஆனா அண்ணா தோல்வி அடைந்தார். இதையடுத்து திமுக எம்எல்ஏக்களால நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் அண்ணா. திமுகவை தோற்றுவித்த போது அதன் கொள்கையாக நாத்திகம் இருக்கவில்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற சமரச கொள்கையை அண்ணா வெளிப்படுத்தினார். இது தீவிர பெரியாரியவாதிகளால விமர்சிக்கப்பட்டது. நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், அதற்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் அப்படிங்கிற அண்ணாவின் வாசகம் வெகுஜன அரசியலுக்கு ஏற்ற நிலைப்பாடாக, அதே நேரம் மதச்சார்பற்ற அரசியலுக்கு ஏற்ற நிலைப்பாடாகவும் இருந்ததுன்னு எல்லா பொதுமக்களும் இதை ஏத்துக்கிட்டாங்க. அண்ணாவுக்கு முன்பே உடுமலை நாராயண கவி, பாரதிதாசன் போன்ற திராவிட இயக்க சிந்தனை உள்ள கவிஞர்கள் சினிமாவுக்குள்ள நுழைந்துட்டாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நல்ல தம்பி படத்துக்கு வசனகர்த்தாவாக அண்ணா திரைத்துறையில் நுழைந்த போது அது திராவிட இயக்கத்துக்கும் திரைத்துறைக்குமே முக்கியமான திருப்புமுனையாக, பண்பாட்டு மாற்றமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அண்ணாவின் கதை வசனத்துடன் வெளியான வேலைக்காரி படம் தான் உண்மையிலேயே திரைத்துறையில ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. அதற்கு முன்பு காவிய படங்கள், அரசர்களை பற்றிய படங்கள், தெய்வங்களை பற்றிய படங்கள் வந்து கொண்டிருந்த நிலையில அண்ணாவின் வேலைக்காரி தான் சாமானிய மனிதர்களை பற்றிய கதையை தமிழ் திரைத்துறையில பேசிய முதல் படம் அப்படின்னு சொல்றார் முருகன் அவர்கள்.
தெய்வீகமான காவியமான பெயர்களை தாங்கிய படங்கள் வந்து கொண்டிருந்த நிலையில வேலைக்காரி அப்படிங்கிற பெயரே அந்த கால திரைத்துறையில புரட்சிகரமானது அப்படின்னு பேராசிரியர் முருகன் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். இந்த நிலை வரையிலும் திமுக தன்னுடைய திராவிட நாடு பிரிவினை கொள்கையை கைவிடாம இருந்திருக்கிறது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசு பிரிவினை கோரும் அமைப்புகள் இந்தியாவுல தேர்தலில் பங்கேற்பதை தடை செய்யும் வகையில அரசமைப்பு சட்டத்தை திருத்தி இருக்கிறது. இந்த பதினாறாவது அரசமைப்பு சட்ட திருத்தமே திமுகவை குறிவைத்து கொண்டு வரப்பட்டதுதான். இதையடுத்து திமுக திராவிட இயக்க கோரிக்கையை கைவிடுறதா அல்லது தேர்தலில் போட்டியிடும் திட்டத்தை கைவிடுறதா அப்படின்னு ரொம்ப சங்கடமான சூழ்நிலையில இருந்திருக்காங்க. இந்த பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஜூன் எட்டு, ஒன்பது, பத்து இந்த தேதிகளில் நடந்த திமுக பொதுக்குழுவோட காரசாரமா விவாதிக்கப்பட்டிருக்கிறது. திராவிட நாடு கோரிக்கையை தற்காலிகமாக கைவிட்டு தேர்தலில் பங்கேற்க வேண்டும், அதற்கான காரணங்களை அடுக்கி மிக நீண்ட உரையை அண்ணா ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் எழுதி வைத்து பொதுக்குழுவில வாசித்திருக்கிறார். இந்த தமிழ் உரையை பின்னால கருணாநிதி அவர்கள் எண்ணி துணிக கருமம் என்ற பெயர்ல தனி நூலாகவே பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறார். சரி, அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு எப்படி வந்தாரு அப்படின்னா, முடிவுல தேர்தலில் பங்கேற்கணும் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டு திராவிட நாடு கோரிக்கை கைவிடப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த கோரிக்கைக்கான காரணம் அப்படியே இருப்பதாக தெரிவித்தார் அண்ணா. அதன் பிறகு திராவிட நாடு கோரிக்கை மாநில சுயாட்சி கோரிக்கையாக மாற்றம் பெற்றது. மாநிலங்களுக்கு கூடுதல் உரிமை வேணும் அப்படின்னு வாதிட்டார் அண்ணா. மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்துல சுயாட்சி அப்படிங்கிறது அண்ணாவுடைய புகழ்பெற்ற முழக்கம். இன்னைக்கும் அதை சொல்லிட்டே இருக்கிறதா, தினமும் யாருடைய வாயிலிருந்தாவது நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல அண்ணா தலைமையிலான திமுக தீவிரமா ஈடுபட்டது. போராட்டம் வன்முறையாக மாறிய போது அண்ணா போராட்டத்தை நிறுத்தினாலும் கூட அந்த போராட்டம் திமுக ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு உந்து விசையாக மாறியது. அத்துடன் விலைவாசி உயர்வு போன்ற வாழ்வாதார பிரச்சனைகளும் பக்தவச்சலம் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிரான ஒரு அதிருப்தி அலையை உருவாக்கி இருந்தது. ராஜாஜி தலைமையிலான சுதந்திரா கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட திமுக பெரிய வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச் ஆறாம் தேதி அண்ணா முதல்வரானார். அண்ணாவும் அமைச்சர்களும் இறைவனின் பெயரால் பதவியேற்காமல் உளமாற உறுதி கூறி பதவியேற்றாங்க. இதுவும் ஒரு புதுமை. வெற்றி பெற்ற பிறகு பதினெட்டு ஆண்டுகால பிரிவுக்கு பின் பெரியார நேரா போய் பார்த்தார் அண்ணா. தங்கள் தேர்தல் வெற்றியை பெரியாருக்கு சமர்ப்பிப்பதாகவும் அவர் கூறினார். அதன் பிறகு திமுக மற்றும் அண்ணா மீதான பகையை விட்டார் பெரியார். சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் சூட்டப்பட்டது. புரோகிதர்கள் இல்லாமல் நடக்கும் சுயமரியாதை திருமணங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் வகையில நிறைவேற்றப்பட்ட சட்டம் ஆகியவை அவரது குறுகிய கால ஆட்சியின் சாதனைகள். திமுகவின் தேர்தல் வாக்குறுதியான ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி திட்டத்தை நிதி நெருக்கடியால அண்ணாவின் அரசால் செயல்படுத்த முடியவில்லை. அதற்கு பதிலா ரூபாய்க்கு ஒரு படி திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அதாவது ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி பொது விநியோக திட்டம் மூலம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த திட்டமும் பிறகு நிதி பற்றாக்குறையினால நிறுத்தப்பட்டிருக்கிறது.
சிக்கன நடவடிக்கையாக அமைச்சர்களின் ஊதியம் பாதியாக குறைக்கப்படுகிறது. அண்ணா சென்னை நுங்கம்பாக்கம் அவென்யூ சாலையில உள்ள தமது எளிமையான வீட்டிலேயே வாழ்ந்திருக்கிறார். ஒருவர் வைத்திருக்கக்கூடிய நில அளவுக்கான உச்ச வரம்பை முப்பது ஏக்கர்ல இருந்து பதினஞ்சு ஏக்கராக குறைத்து சட்டமேற்ற அண்ணா நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அந்த நடவடிக்கை அவர் மரணத்திற்கு பிறகே நிறைவடைந்து கருணாநிதி முதல்வராக இருந்தபோது இந்த விஷயங்கள்லாம் அவர் பார்த்து பண்ணியிருக்கிறார். தமிழ்நாட்டில் இரண்டாவது உலக தமிழ் மாநாடு நடத்தியது அண்ணாவின் மற்றொரு சாதனையாக பார்க்கப்படுகிறது. இதையடுத்து தமிழ்நாடு அரசின் கொள்கையாக இருமொழி கொள்கையையும் அண்ணா கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஏப்ரல் மாதம் அமெரிக்காவின் ஏல் பல்கலைக்கழகத்துக்கு சென்று அங்கு உரையாற்றினார் அண்ணா. அதே ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகம் அண்ணாவுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் அளித்தது. அதே ஆண்டு செப்டம்பரில் அண்ணாவுக்கு புற்றுநோய் இருப்பது தெரிய வந்தது. சிகிச்சைக்காக அண்ணா செப்டம்பர் பத்தாம் தேதி அமெரிக்காவுக்கு கிளம்பினார். அவரை நேரில் வந்து கண்ணீர் மல்க வழி அனுப்பி வைத்தார் பெரியார். சிகிச்சை முடிந்து அண்ணா சென்னை திரும்பிய பிறகும் அவரது உடல்நிலை மிகவும் பலவீனமாகவே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி இறுதியில அண்ணாவுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. பிப்ரவரி மூணாம் தேதி அதிகாலை பன்னெண்டு இருபதுக்கு அண்ணா அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தார். இதுதான் அந்த மாபெரும் தலைவரான அண்ணா அவருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.